ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரை தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது 12ஆம் இடத்து கேது பந்தங்கள் படுத்தும் பாடு. இதுதான் தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல கேது இருக்க நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உயிர் உறவுகளிடத்தில் நீங்கள் கட்டாயம் மிகப்பெரிய வேதனைகளை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்ற அர்த்தம். இதில் கேது திசை நடப்புக்கு வரணுன்ற அவசியமே இல்லை. கேது 12ல் இருந்தாலே இந்த விஷயம் நடக்கும். சின்ன வயசுலேருந்தே உயிர் உறவுகளால் கடுமையான மன உளைச்சல், துன்பம், சிரமங்கள், என்னடா இது லைஃபு அப்படிங்கிற மாதிரியான விரக்தி மனோநிலை, தூக்கம் கெடுவது, அயன சயன போக சுகம் கெடுவது, அலைந்து திரிவது, வாழ்க்கையில் பற்றற்று இருப்பது, எதிலும் பிடிப்பில்லாமல் போய்விடுவதுங்கிற மாதிரியான பலனை கேது 12ஆம் இடத்துல உட்காரும்போது கொடுப்பார். 12ல் கேது இருந்தால் 6ல் ராகு இருப்பார். இந்த 12ஆம் இடங்கிறது வந்து நம்மளுடைய பிறவியை முடிச்சு வைக்கிற இடம். நம்ம லக்னத்தில் ஆரம்பிக்கிறோம், 12ஆம் இடத்துல முடிவோம். இதை நான் நிறைய காணொலியில் சொல்லியிருப்பேன். 12ஆம் இடத்துல கேது இருந்து குருவும் சனியும் சேர்ந்துட்டாங்கன்னாலோ அல்லது பார்த்துட்டாங்கன்னாலோ டோட்டலாகவே அது சன்னியாசி தோஷ ஜாதகம். அப்படி இல்லாத நிலையில் 12ஆம் இடத்துல கேது இருந்து குரு மட்டும் பார்க்குறாரு, சனி தொடர்பு கொள்ளலை, சனி மட்டும் பார்க்குறாரு, குரு தொடர்பு கொள்ளலை, அல்லது சனி கேது மட்டும்தான் 12ஆம் இடத்துல இருக்காங்க, குரு ஆனால் அந்த மாதிரி தொடர்பு கொள்ளலைங்கிற போது சராசரி லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏஜ் ஆக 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 ஒவ்வொரு உறவுகளும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு கசந்து போகும் அளவுக்கான துன்பங்களை கொடுப்பாங்க. உறவுகள் கசந்து போகும். நம்ம உயிருக்கு உயிராக நினைச்ச உறவுகள் எல்லாமே நமக்கு எதிராக திரும்பும். மனைவி அல்லது கணவர் மிடில் ஏஜில் பிரிஞ்சு போகிறது அல்லது இறந்து போகிறது, இவர்களை புரிந்து கொள்ளாமல் நகர்ந்து செல்வது, பெற்ற குழந்தைங்களே எதிராக மாறி விடுவது, பெற்ற குழந்தைங்களே வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது, உங்ககிட்ட இருந்து காசு போனால் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நிற்கதியாக உங்களை விட்டுடுறது, உடலே ஒத்துழைக்காமல் போயிடுறது, உடன்பிறப்புகள் சகோதர வர்க்கங்கள் நமக்கு துரோகம் அளிக்கிறது, நண்பர்களால் கடுமையான மன உளைச்சல் ஏமாற்றத்தை சந்திக்கிறது, கூட்டுதாரரால் பங்குதாரர்களால் சமுதாயத்தினால் மிகப்பெரிய மனக்கசப்பும் வேதனையும் சந்திக்கிறதுங்கிற மாதிரி பலன்களை பூரா கொடுக்கும். இந்த கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதனுடைய சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் நீங்கள் பிறக்கக்கூடாது அப்படின்னு நீங்களே வேண்டிக்கணும்.
புரியுதா உங்களுக்கு? இந்த பிறவியே எனக்கு வேணாண்டா சாமி, மனுஷர்களுக்கு மத்தியில் வாழவே எனக்கு பிடிக்கல, அவ்வளவு கேவலமாக இருக்கிறது இந்த மனித பிறப்பு அப்படின்னு நீங்கள் உணரணும். நீங்கள் உணரணும்னா என்ன பண்ணணும்? காரு, பங்களா, வீடு, வாசல், 1க்கு 2 பொண்டாட்டி, 10 பிள்ளைங்க, 20 பேர பிள்ளைங்கள்லாம் கொடுத்து கோடிக்கணக்கில் சொத்தை கொடுத்தாவா நீங்கள் இது மாதிரி வேண்டுவீங்க? நிச்சயமாக கிடையாது. அப்போ துன்பத்தின் மேல் துன்பம், சிரமத்துக்கு மேல் சிரமம், தொட்டதிலெல்லாம் விரக்தி, உறவுகளால் வஞ்சிக்கப்படும் சூழல், கட்டிய மனைவியோ கணவரோ துரோகம் இழைப்பது, தங்களை விட்டு பிரிந்து போவது, முக்கிய காலகட்டங்களில் உங்கள் உடல் ஒத்துழைக்காமல் போயிடுறது, பெத்த பிள்ளைங்க எதிராய் திரும்புறதுங்கிற மாதிரியான நெகட்டிவ் பலன்களை அதிகமாக சந்திக்கும் போது தான் நமக்கு இந்த பிறப்பின் மேல் வெறுப்பு வரும். ஞானகாரகனான கேது பகவானும் மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடமும் இணையும் போது இந்த மாதிரியான விலைகளை செய்வார். இதில் குரு சனி கேது இணைஞ்சு ஒன்றா 12ஆம் இடத்தை தொட்டு கொண்டுட்டாங்கன்னா அவங்களே நேச்சுரலாகவே ஒரு பற்றறு நிலைக்கு போயிடுவாங்க. அதுதான் சன்னியாசி தோஷம், சாமியார் ஜாதகம்னு சொல்கிறோம். இவங்களில் யாரோ ஒருவர் மட்டும் தொடர்பு கொள்வது அல்லது 12ஆம் இடத்துல கேது மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறது பிறவியை வேணாம் அப்படின்னு நினைக்க தூண்டும் அளவுக்கான பந்தங்களால் படாத பாடுபடுத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தும். பொதுவாக 12ஆம் இடத்துல உங்கள் லக்னத்துக்கு கேது இருந்து அவரோடு தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் வாயிலாக எந்த மாதிரி துன்பங்கள் அனுபவிப்போம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இப்போ சூரியன் 12ஆம் இடத்துல இருக்க கேதுவோடு தொடர்பு கொள்கிறாருன்னு வச்சுக்கோ. அவர் வந்து நேரடியாக பார்க்குறார் அல்லது கேதுவோடு இருக்காருன்னா தகப்பன் தகப்பனாதி வர்க்க உறவுகளால் கடுமையான மன உளைச்சலை சந்திப்பீங்க. அப்பா வழி உறவுகள், பெரியப்பா சித்தப்பா, பெரியப்பா கூட பிறந்த பசங்க, பெரியப்பாவின் பசங்க, சித்தப்பாவின் பசங்க, அண்ணன் தங்கச்சி, எந்த மாதிரியான உறவுகள், தகப்பனாதி வர்க்கத்தின் ரீதியாக வரக்கூடிய சிக்கல், அரசு அதிகாரிகளால் பிரச்சனைகள், அரசாங்கத்தில் எதிர்ப்புகள், அரசாங்க ரீதியான சிக்கல், சட்ட சிக்கல், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கவர்மெண்ட் உங்கள் இடத்த எடுத்துக்கிட்டு போயிடுறது, நல்லா பொழைச்சிட்டு இருக்கும்போதே அரசாங்கத்தினால் தண்டிக்கப்படுறது, செய்யாத குற்றத்திற்கு பழிச்சொல்லுக்கு ஆளாவது, அரசனால் தண்டனை பெறும் அமைப்பு. ஏன்னா சூரியன் அரசன் இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கும். சந்திரன் கேதுவோடு 12ஆம் இடத்தில் தொடர்பு கொள்கிறாரா, மனநோய், மனச்சிதைவு, தாயாதி வர்க்கத்தினால பிரச்சனைகள், பிரயாணங்களில் ஆபத்து, நீர்நிலைகளில் கண்டங்கள், நீர் பொருட்கள் திரவ பொருட்கள்னால் அடிக்கடி உடல் உபாதைகளை சந்திப்பது, மனம் சிதைந்து போவது, மனசில் ஒரு தெளிவற்ற மனோநிலை ஏற்படுவது, உடல் நலம் குன்றி போவதுங்கிற மாதிரியான அமைப்பு. செவ்வாய் கேதுவோட 12ஆம் இடத்தில் தொடர்பு கொண்டானா ரத்த சம்பந்தப்பட்ட உறவு, சகோதர உறவுகள் மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரத்தம் பாதிக்கப்படும் அமைப்பு இருக்கும். பூமி, இடம், வீடு, சொத்து இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை லைஃப்பில் பெருசாக சந்திக்கிறது. பூமியினால் பெரிய தலைவலி, ஒரு இடத்த வாங்கிட்டு ஒரு வீடை வாங்கிட்டு லைஃப் லாங் அதில் முடங்கி போயிடுறது, அதிலிருந்து வெளியில் வர முடியாமலே போயிடுறது, உங்கள் சொத்துக்கள் பிறரால் அபகரிக்கப்படுவது, அதன் மூலம் மன உளைச்சலுக்கு ஆளாவதுங்கிறது மாதிரி இருக்கும். கூட பிறந்தவர்களே உங்களுக்கு எதிராக கேஸ் போடுறது, வம்பு வழக்குக்கு சந்திக்கிறது, உங்ககிட்ட இருந்து எல்லா உடைமைகளையும் அவங்க பறித்து கொள்வதுங்கிறது மாதிரி இருக்கும். இந்த 12ஆம் இடங்கிறது நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையுமே பிரிக்கிற இடம் தான். விரயஸ்தான், பிரிக்கிற இடம். உங்கள் உடம்புலேருந்து உயிரை பிரிக்கிற இடம் 12. புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்கள்கிட்ட இருந்து பிரிக்கிற இடத்த செய்கிற வேலையை அந்த 12ஆம் இடத்துல இருக்க கேது பண்ணுவார்.
புதன் 12ஆம் இடத்துல தொடர்பு கொள்ளும்போது பார்த்திங்கன்னா அறிவு திருட்டு ஏற்படுவது, தாய் மாமன் வர்க்கம் பிரச்சனைக்குள்ளாவது, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சந்திப்பது, மாமனார் மாமியாரோடு பெரும் சிக்கல்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸுகள் இருப்பது, நீங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச அறிவு, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய செயல்திறன், உங்களுடைய திறமை வேற யாராவது திருடிக்கிட்டு எனக்கு சொந்தம்னு சொல்லி உரிமை கொண்டாடிடுறதுங்கிற மாதிரி இருக்கும். எழுத்து திருட்டு ஏற்படும், செக்கு மோசடி அதிகமாக இருக்கும். கேதுவும் புதனும் 12ல் சம்மந்தப்பட்டவங்க தான் எங்கேயுமே கையெழுத்து போட்டுறக்கூடாது. அவ்வளோ ஈஸியாக கையெழுத்து போட்டிங்கன்னா செக்கு மோசடியில் மாட்டிக்குவீங்க. யாருக்காவது ஜாமீன் போட்டிங்கன்னா நீங்கள் போய் தண்டம் கட்டி வாழ்நாள் முழுக்க கடங்காரனாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். எழுதுகோளுக்கு காரகிரகம் புதன், தாய் மாமனுக்கு காரகிரகம் புதன், அத்தை மாமன் உறவுகளுக்கு ஒரு விதத்தில் அவர் மறைமுகமாக செய்யக்கூடியவர். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இது இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு 12ஆம் இடத்துல கேதுவோடு தொடர்பு கொள்கிறான்னா கிட்டத்தட்ட சன்னியாசி வாழ்க்கை, குழந்தைகளால் வஞ்சிக்கப்படுவது, தன விஷயத்தில் தப்பு தப்பாக முடிவெடுத்துறது, பண ரீதியான நிறைய மன ரீதியான பாதிப்புகள், பண ரீதியான பாதிப்புகள், குழந்தைகள் உங்களுக்கு எதிராக போயிடுறது, ரொம்ப நம்பி வளர்த்த உங்களுடைய வாரிசுகள் உங்களுக்கு நேர் அகெயின்ஸ்டாக செயல்படும் போது வாழ்க்கையை நொறுங்கி போயிடும், வெறுத்து போகக்கூடிய அமைப்பு. அதன் மூலம் வந்து அந்த பந்தத்தின் மூலமாக நம்ம ஏற்படுற துன்பங்கள், அதனால் ஏற்படும் விரக்தி மனோநிலையை குறிப்பிடும். கேது கூட யார் சேர்ந்தாருனாலும் சிக்கல் தான். அதுலேயும் 12ஆம் இடத்தோடு இருந்து சேரும்போது தான் ரொம்ப கடுமையான பாதிப்புகளை அந்த பந்தங்களின் மூலமாக நம்ம அடைவோம். குருமார்களால் வஞ்சிக்கப்படுவது, பண விஷயத்தில் தப்பு தப்பாக முடிவெடுக்கிறது இதில் நடக்கும். சுக்கிரனோடு கேது சேர்ந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது வாழ்க்கை துணையினால் பாதிக்கப்படுவது, மூத்த சகோதரினால் பாதிக்கப்படுவது, பெண் குழந்தைகளால் பாதிக்கப்படுவது, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரும் சிக்கல்களும் தலைவலியும் அவர்களாலேயே துரோகத்தையும் வஞ்சனையும் வேதனையும் சந்திக்கக்கூடிய விதிகளை கொடுப்பதுங்கிறது மாதிரி கொடுத்துருவார். சனி பகவான் கேதுவோடு சேர்ந்துட்டா சாமியார் வாழ்க்கை தான். சஞ்சாரம் பிரதேசம் கட்டி காவி கட்டி கிளம்பியாச்சுங்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் உருவாக்காது. வேலைக்காரர்களே குழி பறிச்சிடுறது, துரோகம் பண்ணிடுறது, ஆயுளுக்கே பங்கம் ஏற்படுவது, நமக்கு இது தேவையே இல்லை அப்படின்னு வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுங்கிற மாதிரியான நெகட்டிவ் பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சனி பகவான் இரும்பு பொருட்களுக்கு காரகிரகங்கனால அந்த மாதிரியான பாதிப்புகளையும் ஏற்படுத்துவார். லேபர் சம்மந்தப்பட்டவங்கனால அந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துவார். உங்கள் லக்கணத்துக்கு அவர் யாருங்கிறத பொறுத்து அந்த வீட்டின் அதிபதியின் மூலமாக சிக்கல் வருவார். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு துலா லக்ன ஜாதகம், 4 5 கூடைய சனி 12ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். 4 5 கூடைய ராஜயோகாதிபதி சனி 12ஆம் இடத்துல புதனோட வீட்டில் கேதுவோடு சேர்ந்து உட்கார்ந்து உடல் சுகம் கெடும், தாயார் கெடுவார், பூர்வீகம் கெடும், புத்திரர்கள் கெடும், இவர்களாலேயே பிரச்சனைகளை சந்திக்கும் விதி ஜாதகருக்கு உண்டாகும். இந்த மாதிரி பலன் எடுக்கணும். அந்த வீட்டின் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து கெடுக்கிற தன்மை அப்படிங்கிறது மாதிரி வரும். பொதுவாக கேது 12ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ திருப்திகரமான மனோநிலையை கொடுப்பதில்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எங்கேனும் இருந்து சுபர்களின் பார்வையை பெறும்போதும் கூட ஜாதகருக்கு கேது திசை என்று ஒன்று வந்தால் விரக்தி மனோநிலை கட்டாயம் வந்துவிடும்.
ஞானகாரகன் கேது. இந்த உலக வாழ்க்கை உண்மை இல்லை என்பதை ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு உணர்த்துற கிரகம் கேது. இந்த உலகம்ங்கிறது நிதர்சனமானது, ஒரு வேஸ்ட்டு, நீர்மூழ்கிமானது, ஒரு நீர்க்குமிழி போல எப்போ வேணாலும் வெடிச்சிடும், இதை நீ நம்பாத அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குற கிரகம் ஞானகாரகன். அப்போ 12ஆம் இடங்கிற மோட்சஸ்தானத்தில் ஞானகாரகனான கேது வந்து அமர பெற்றவர்களுக்கு இப்பிறவியில் உங்களுக்கு உறவுகளின் ரீதியான கடுமையான மன உளைச்சல்கள் காத்து கொண்டிருக்கின்றன என்பதை எப்போதும் மறந்துடக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? முதல் பாயிண்ட், எந்த உறவுகளின் மேலும் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ பழகிக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட், எதிர்பார்ப்பு இருந்தால் தானே ஏமாற்றம். இங்கே எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம வாழ பழகிட்டோம்னா ஏமாற்றம்ங்கிறதே இல்லை. என் பையன் வருவான், வந்து அவன் படித்து முடித்து பெரிய ஆளாக என்னை கடைசி வரைக்கும் கண்கலாமல் பார்த்துக்குவான், கண்கலங்காமல் பார்த்துக்குவான். அந்த எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். நாம் தனியாக தான் வர்றோம், தனியாக தான் போவோம். இதை எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய விதியை உணர்த்தும் கிரகம் கேது. புரிஞ்சுதுங்களா? மரணத்தின் தன்மையை உணர்த்தும் கிரகம் கேது. முடிவு என்று ஒன்று உண்டு என்பதை எப்போதும் உணர்த்தும் கிரகம் கேது. ஞானத்தை வழங்கும் கிரகம் கேது. அதனால் 12ஆம் இடத்துல கேது இருக்க நமக்கு பிறவி அமைஞ்சிடுச்சா ஞான மார்க்கத்துக்கு போயிடும். பற்றற்ற நிலையை பழகி கொள்ள வேண்டும். எப்போதும் ஒரு இறை சிந்தனை இருந்துகிட்டே இருக்கணும். ஆன்மீக வழிகளில் நமது தேடல் இருந்ததுன்னா பெரும் துன்பம் எனும் கடலை எளிதில் கடந்துவிடும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.